அரசு ஆய்வக நுட்புனர் சங்கத்தின் ஐந்து அம்ச கோரிக்கை தொடர்பாக செய்தியாளர் சந்திப்பு. சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் அரசு ஆய்வக நுட்புனர் சங்கத்தின் சார்பாக செய்தியாளர் சந்திப்பு அச்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் ஷாஜகான் தலைமையில் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த செய்தியாளர் சந்திப்பில் சங்கத்தின் நிர்வாகிகள் உடனிருந்தனர். அரசு ஆய்வக நுட்புனர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் ஷாஜகான் செய்தியாளர்களிடம் கூறியதாவது.
அரசு ஆய்வக நுட்புனர் சங்கத்தின் சார்பாக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெறுகிறது. அரசின் அனைத்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் அரசு மருத்துவமனை, மாவட்ட தலைமை மருத்துவமனைகளில் ஆய்வக நுட்புநர்களின் பணி என்பது இன்றியமையாதது என்பது அனைவரும் அறிந்ததே. டெங்கு, கொரோனா போன்ற பெருந்தொற்று காலங்களில் ஆய்வக நுட்புநர்களின் பணி என்பது இந்த உலகமே பார்த்து வியந்த ஒரு நிகழ்வாகும். கொரோனா பேஷண்ட்டு கொரோனா பேஷண்ட்டுடன் தொடர்பில் செல்வதற்கு பயந்த அனைத்து பணியாளர்களை விட அத்தியாவசிய பணியாளர்களாக இருந்த மருத்துவர்கள், செவிலியர்கள், அதற்கு அடுத்தபடியாக ஆய்வக நுட்புநர்களின் பணிதான் கொரோனா காலத்தில் மிகவும் போற்றுதலுக்குரியதாக இருந்தது என தமிழக அரசே பாராட்டியிருந்து அதற்கான வெகுமதியையும் அனைவருக்கும் வழங்கியது. ஆனால் இன்று காலமுறை ஊதியத்தில் பணியிடங்களை நிரப்பாமல் அனைத்து புதிய பதினோரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள மாவட்ட தலைமை மருத்துவமனைகளிலும் தொகுப்பூதியத்தில் இப்பணியிடங்கள் நிரப்பப்படுவதால் பயிற்சி பெற்று பணிக்காக காத்திருக்கும் முப்பத்தி ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட பட்டயம் மற்றும் பட்டம் ப-, பயிற்சி பெற்ற மாணவர்களின் வா-, வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி உள்ளது. அவர்களின் அரசு பணி என்பது கவலை கேள்விக்குறியாகி உள்ளதனால் அவர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி உள்ளது. எனவே அரசு இதில் உரிய முறையில் பரிசீலனை செய்து அனைத்து புதிய பதினோரு மருத்துவக் கல்லூரி மற்றும் மாவட்ட தலைமை மருத்துவமனைகளில் புதிதாக சென்னை க-, கிங் நிலையத்தில் உருவாக்கப்பட்டுள்ள அண்ணா மருத்துவமனையிலும் கலைஞர் பன்னோக்கு சிறப்பு மருத்துவமனையிலும் காலமுறை ஊதியத்தில் இது அத்தியாவசிய பணியான ஆய்வு நுட்புனர் பணியிடங்களை விரைவாக நிரப்பிட வேண்டும். ஆய்வு நுட்புணர்கள் பணியில் உள்ளவர்களுக்கு ஒரு கட்ட பதவி உயர்வு மட்டும்தான் வழங்கப்படுகிறது. மற்ற அனைத்து பணியாளர்களுக்கும் இரண்டு முதல் நான்கு கட்ட பதவி உயர்வுகள் வழங்கப்பட்டு வரும் நிலையில் ஆய்வு நுட்புணர்களுக்கு மட்டும் இது ஓரகட்ட பதவி உயர்வு வழங்குவது என்பது மிக முற்றிலும் தவறான மற்றும் இயற்கைக்கு முரணான செயலாக கருதுகிறோம். எனவே ஆய்வக நுட்புணர்களின் இரண்டாம் கட்ட பதவி உயர்வு பணியிடமான தலைமை ஆய்வக நுட்பண அலுவலர் பணியிடத்தை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் உத்தரவுப்படி விரைவாக உருவாக்கி நிரப்பிட வேண்டுமாய் இவ்வரசை கேட்டுக்கொள்கிறோம். எம்ஆர்பி வருக கடந்த மாதம் எம்ஆர்பியில் வெளியிட்டுள்ள அறிவிப்பாணையில் நேரடி நியமனத்திற்கு வெயிட்டேஜ் நடைமுறையை நடைமுறைப்படுத்துகிறார்கள். மருத்துவர்கள், செவிலியர்கள், மருந்தாளுநர்கள் மற்றும் இதர பணியாளர்களுக்கு அனைவருக்கும் எழுத்து தேர்வு அடிப்படையில் நிரப்பப்படும் பொழுது ஆய்வக நுட்புணர்களுக்கு மட்டும் வெயிட்டேஜ் முறையை நடைமுறைப்படுத்துவது அது சரியான நடைமுறையாக இச்சங்கம் கருதவில்லை. எனவே தமிழக அரசு இது உடனடியாக தலையிட்டு அனைத்து பணியாளர்களையும் போன்று ஆய்வக நுட்புணர் நிலை இரண்டு பணியிடத்திற்கும் எழுத்து தேர்வை உடனடியாக அமுல்படுத்திட வேண்டும் மற்றும் அதற்கான கல்வி தகுதியை மருந்தாளுநர்களை போன்று டிஎம்எல்டி பார் பிஎஸ்சி எம்எல்டி என உருவாக்கிடவும் இச்சங்கம் அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது. காலமுறை ஊதியத்தில் இரத்த வங்கிகளில் அத்தியாவசியமாக இருக்கக்கூடிய இரத்த வங்கிகளில் உடனடியாக ஆய்வக நுட்புணர் பணியிடங்களையும் விரைவாக உருவாக்கிட வேண்டும் எனவும், ஆய்வக நுட்புணர் பணியிடங்கள் என்பது அத்தியாவசிய பணியிடங்களாக கருதி இருபத்தி நாலு மணி நேர பணியிடமாக அறிவிப்பாணை செய்து அதற்கு ஏற்ற உள் மற்றும் வெளி நோயாளிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்பவும் புதிய பணியிடங்களை உருவாக்கி நிரப்பிட இவ்வரசை இச்சங்கம் கேட்டுக்கொள்கிறது. எனது பெயர் வந்து ஷாஜஹான், அரசு ஆய்வக நுட்புணர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.